Hello everyone, முருங்கைக்கீரை பொரியல் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கேஷ்யூநட், மூணு வரமிளகா, பெருங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டு வதக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டு க்ளீன் பண்ண கீரையும் போட்டு வதக்கிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் மூடி வச்சு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ஃபைனலாக கோகோனட் போட்டு கார்னிஷ் பண்ணணும். ஈஸியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. Thank you.